أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி சிதறி இல்மா. நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து பாதுகாக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதரின் மீதும் அவரை பின்பற்றக்கூடிய அத்துணை மக்களின் மீதும், குறிப்பாக இந்த தொழுகைக்கு வந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அருமை தலைவர் அழுத பொழுதுகள் எனும் தலைப்பில் நாம் கடந்த இரண்டு நாட்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய அமர்வில் இரண்டு நிகழ்ச்சிகளை பார்க்க இருக்கின்றோம். ஒன்று சூரிய கிரகணம் சம்பந்தமானது. அப்துல்லா இப்னு அம்ர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு தடவை சூரிய கிரகணம் ஏற்பட்டது. சூரிய கிரகணம் ஏற்பட்டவுடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடுக்கிட்டவராக எழுந்து தொழத் தொடங்கினார்கள். தொழும்போது அவங்க ருக்குக்கே போக மாட்டாங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீண்ட நேரம் நிலை நின்றார்கள். பின்னர் ருக்குவுக்கு சென்றார்கள். ருக்குவிலிருந்து தலையை உயர்த்தவே மாட்டார்களோ, அவர்களுக்கு ஏதாவது ஆகிவிட்டதோ என்று எண்ணக்கூடிய அளவுக்கு நீண்ட நேரம் ருக்குவிலே இருந்தார்கள். பிறகு ருக்குவிலிருந்து தலையை உயர்த்தினார்கள். தலையை உயர்த்தி அழுத வண்ணம் அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சினார்கள். என் இறைவா, நான் இந்த மக்களுக்கு மத்தியிலே உயிரோடு இருக்கும்போது இவர்களை வேதனை செய்ய மாட்டேன் என்று நீ எனக்கு வாக்கு தரவில்லையா? என் இறைவா, நாங்கள் பிழை பொறுக்க தேடும் காலமெல்லாம் எங்கள் மீது வேதனை இறக்க மாட்டேன் என்று நீ எங்களுக்கு வாக்கு தரவில்லையா? அப்ப ரசூலுல்லாஹ் அவ்வளவு நீண்ட நேரம் தொழுதுட்டு நீண்ட நேரம் ருக்குவில் இருந்துட்டு என்ன கேட்கிறாங்கன்னா, இறைவா, இப்படி ஒரு கிரகணம் வந்துடுச்ச, நான் உயிரோடு இருக்கும்போது என்னோட உம்மத்தை நீ சோதனைக்குள்ளாக்காத, நாங்கள் தான் தௌபா செய்கிறோமே, ஏன் எங்களுக்கு வேதனை ஏற்படுத்துற அப்படின்னு தொழுது முடிக்கிறாங்க. கிரகணம் விலகுகிறது. பிறகு எழுந்து நின்று அல்லாஹ் தஆலாவை புகழ்ந்தவர்களாக மக்களிடத்திலே சொன்னார்கள், சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள். எனவே நீங்கள் கிரகணத்தை கண்டால், சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, உடனே தொழுகையின் பால் விரைந்து விடுங்கள். ஏன்னா அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, அல்லாஹ்வை புகழ்வதற்காக, அதனுடைய பாதிப்பிலிருந்து மீள்வதற்காக அல்லாஹ்விடத்தில் தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னாங்க. இந்த சமயத்திலே, அதாவது இந்த துவா கேட்டாங்களா, அந்த சமயத்துல சுவனம் எனக்கு மிக நெருக்கமாக எடுத்து காட்டப்பட்டது. எந்த அளவுக்கு நெருக்கம் தெரியுமா? அந்த சுவனத்துல தோட்டத்துல தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழக்குலை ஒரு குலையை பறிக்கக்கூடிய அளவுக்கு சொர்க்கம் எனக்கு கிட்ட காட்டப்பட்டுச்சு. பல பல குலை இருக்கு, கொலையை ரசூலுல்லாஹ் எட்டினாங்கன்னா அந்த பழத்தை பறிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு சொர்க்கம் உங்களுக்கு எடுத்து காட்டப்பட்டுச்சு. நரகம் மிக நெருக்கமாக எடுத்து எடுத்து காட்டப்பட்டது. எந்த அளவுக்கு என்றால் அந்த நரகத்தினுடைய தீ ஜுவாலைகள் என்னை கரித்து விடுமோ என்று அஞ்சக்கூடிய அளவுக்கு இருந்தது. அப்போதுதான் நான் இறைவனிடத்தில் இவ்வாறு கூறினேன், என் இறைவா, நான் என்னுடைய மக்களுக்கு மத்தியில் உயிரோடு இருக்கும்போது இவர்களை வேதனை செய்யலாமா? வேதனை செய்ய மாட்டேன் என்றெல்லாம் வாக்கு தந்திருக்கிறாய். இந்த மக்கள் தௌபா செய்யும் காலமெல்லாம் இவர்களை தண்டிக்க மாட்டேன் என்று நீ வாக்கு தரவில்லையா என்று ரசூலுல்லாஹ் இந்த உம்மத்தின் மீது கொண்ட அன்பா, இந்த உம்மத்தின் மீது கொண்ட பாசத்தால், இந்த உம்மத்து வேதனை விட்டுவிடக் கூடாது, இந்த உம்மத்து நரகத்துக்கு போய்விடக் கூடாது அப்படிங்கிற அந்த பாசத்துல அழுகுறாங்க. அழுதுட்டு சொல்றாங்க, அந்த காட்சியின் போது பூனையை கட்டி போட்டு வேதனை செய்த இம்ரியா வம்சத்தை சார்ந்த கருத்த பெண்ணை அந்த நரகத்தில் பார்த்தேன். எதுக்காக ஒரு பெண்ணு நரகத்தில் இருந்தானா, பெரிய தப்புலாம் பண்ணல, ஷிர்கு வைக்கல, பெரும்பாவம் செய்யல, ஆனால் அந்த பெண் அந்த பூனைக்கு உணவு கொடுக்கவில்லை, அந்த பூனையை சுதந்திரமாக இறை தேட அனுமதிக்கவில்லை. இப்போ கருணை என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இறைவனுடைய படைப்புகள்ல ஒரு பூனை இருக்குன்னா பூனை சும்மா விட்டுறணும். பூனை அடைச்சி வச்சுக்கு அது சாப்பாடு கொடுக்காம அதை கொடுமைப்படுத்திய காரணத்தினால் அந்த பெண் நரகத்தில் இருக்கிறாள். அந்த பெண் நரக நெருப்பிலிருந்து விடுபட முயல்கிறாள். ஆனால் நரக நெருப்பு மீண்டும் அவளை இழுக்கிறது. மேலும் அந்த நரகத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய ரசூலுல்லாஹ்வுடைய இரண்டு ஒட்டகங்களை திருடுவதை பார்த்தேன். இரண்டு பேரும் நெருப்பு குண்டத்தில் அவன் தள்ள இரண்டு பெரும் நெருப்பு குண்டத்தில் அவன் தள்ளப்பட்டு கொண்டிருந்தான். மேலும் கைத்தடி மூலம் பிறர் பொருளை திருடுபவரையும் அந்த நரகில் பார்த்தேன். தனது கைத்தடியை ஊன்றியவனாக நரகில் நின்று கொண்டிருந்தான். இது ரசூலுல்லாஹ் நரகத்தை நேர்ல பார்த்த அந்த சம்பவத்தை வர்ணிக்கிறாங்க. இதுல நமக்கு சில படிப்பினைகள் இருக்கு. என்ன படிப்பினை? சூரியனும் சந்திரனையும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள். யாருடைய பிறப்பிற்காகவோ யாருடைய இறப்பிற்காகவோ அது வராது. முக்கியமான விஷயம், அல்லாஹ்விடத்துல எது வரைக்கும் நம்ம தௌபா செய்யறோமோ, அல்லாஹ்விடத்துல எது வரைக்கும் இந்த சமுதாயம் பாவ மன்னிப்பு தேடுகிறதோ அது வரைக்கும் இந்த சமுதாயத்தை அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். நீ பாவம் செய்தாலும் கூட பாவ மன்னிப்பு தேடக்கூடிய காலம் வரைக்கும் அல்லாஹ் இந்த சமுதாயத்தை என்ன பண்ண மாட்டான், தண்டிக்க மாட்டான். அப்ப ஒரு பூனையாக இருந்தாலும் அது இறைவனுடைய படைப்பை யார் நோய்வினை செய்கிறார்களோ அவர்களுக்கு நரகத்துல வேதனை இருக்கிறது. திருட்டு தடை செய்யப்பட்ட ஒன்று. அதனால்தான் தனது அந்த வளைந்த கைத்தடியால் திருடியவரை அந்த வளைந்த கைத்தடியை கொண்டே நரகத்துல பார்த்தேன் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனாலதான் சொன்னாங்க, ஒரு தொழுகையாளி திருடுபவனாக இருக்க மாட்டான்.
அப்ப இந்த எல்லா காட்சிகளையும் பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் அழுகுறாங்க, இந்த உம்மத்தின் மீது கொண்ட பாசத்தால. அப்ப நரகத்தினுடைய மறுபெயரே ஜஹன்னத்துடைய மறுபெயரே நெருப்பு தான். அங்க எல்லாமே நெருப்பு தான். உணவு நெருப்பு தான், குடிக்கக்கூடிய தண்ணீர் நெருப்பு தான், நிழலும் நெருப்பு தான், எல்லாமே நெருப்பு தான். அல்லாஹு தாலா அந்த நெருப்பிலிருந்து நம்மை என்ன பண்ணணும், அந்த நெருப்புடைய வாடையை கூட நுகராமல் அதிலிருந்து முழுமையாக அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் காப்பாற்ற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதே போல ரசூலுல்லாஹ் இன்னொரு விஷயத்தில் அழுதாங்க. அது ஒரு தனி நபருக்காக அழுதாங்க. அது யாருன்னு கேட்டீங்கன்னா அல்லாஹ்வுடைய சிங்கம், ஷஹீதுகளுடைய தலைவர் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து ஏன் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவருடைய படுகொலைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு அழுதாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹம்சா ரலியல்லாஹும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொந்தக்காரங்க. அதாவது ரசூலுல்லாஹுடைய வாப்பாவுடைய சகோதரர். அது மட்டும் இல்லாமல் இருவரும் ஒரே தாயிடமிருந்து பால் குடித்து வளர்ந்த பால்குடி சகோதரர்கள். அதனால சின்ன வயசுலேருந்தே சகோதர உறவு மட்டுமில்லாமல் நண்பர்களாக இருந்தார்கள். ஏன்னா ரெண்டு பேருக்கும் வயசு ஆல்மோஸ்ட் ஒன்று தான். அவர் சிச்சானா கூட சித்தப்பானா கூட வயது ரீதியாக இரண்டு பேரும் ஒரே வயது என்ற காரணத்தினால் ஒன்றாக வா விளையாடி ஒன்றாக வாழ்ந்து ஒன்றாக இருந்தவர்கள். அப்ப ரசூலுல்லாஹ் வந்து இந்த இஸ்லாத்தை சொன்னபோது ரசூலுல்லாவுடைய குணம் தெரியும், ரசூலுல்லாவுடைய கேரக்டர் தெரியும், ரசூலுல்லாஹ் எவ்வளவு உண்மையானவர்கள் தெரியும். இருந்தாலும் ஆரம்பத்தில் ரசூலுல்லாவுடைய அந்த மார்க்கத்தை ஹம்சா ரலியல்லாஹு தஆலா ஏற்றுக்கல. இப்ப ரசூலுல்லாஹ் இஸ்லாத்தை சொன்னபோது குறைஷி தலைவர்கள் ரசூலுல்லாவை கிண்டல் செய்வாங்க, கேலி செய்வாங்க. ஹம்சா ரலியல்லாஹு தஆலாவுக்கு இது தெரியும். எனினும் கேட்கலாம் கேட்கலாம் அப்படின்னு அமைதியா இருந்தாங்க. குறைஷியர் கொஞ்ச நாள் கிண்டல் பண்ணுவாங்க, அப்புறம் அவங்க அடங்கி போயிடுவாங்க அப்படின்னு அவங்க அமைதியாக இருந்து கொண்டிருந்தார்கள். ஒரு முறை ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவில் தவாஃப் செய்கிறாங்க. தவாஃப் செய்யும் போது வழக்கம் போல குறைஷிகள் ரசூலுல்லாவை ஸ்டிமுலேட் பண்றாங்க, கேலி கேலி பேசுறாங்க, நையாண்டி பேசுறாங்க. அன்னைக்கு வழக்கத்தை விட ரொம்ப கடுமையாகவே நடந்து கொள்கிறார்கள். அத்தனையும் ரசூலுல்லாஹ் நமக்காக உம்மத்துக்காக தாங்கிக் கொண்டார்கள். ஆனால் அப்துல்லா இப்னு ஜுத்வான் என்பவருடைய அடிமை பெண்ணால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனை, அடிமைகளுக்கு உதவக்கூடிய ஒருத்தவரை, ஏழைகளுக்கு உதவக்கூடிய ஒருத்தவரை, பெண்களுக்கு உதவக்கூடிய ஒருத்தவரை, அல்லாஹ் ஒருவன் சொன்ன குற்றத்திற்காக இந்த மக்கள் இவ்வாறு கேலி செய்கிறார்களே, இவரை பற்றி யாரிடக்குமா சொல்லி இவரை காப்பாற்ற வேண்டுமே என்று ஓடுறாங்க. யாராவது தென்படுவாங்களா, தென்பட்டா சொல்லலாம் அப்படி ஓடிக்கொண்டிருக்கும் போது எதிரில் அல்லாஹ்வுடைய சிங்கம் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா வந்தாங்க.
ஹம்சா ரலியல்லாஹு தஆலா என்ன பண்ணுவாங்கன்னா, அடிக்கடி வேட்டைக்கு போவாங்க. வேட்டைக்கு போனால் சில நாள் தங்கிட்டு தான் ஊர் வருவாங்க. வேட்டையிலேருந்து வரும்போது நேரடியாக வீட்டுக்கு போக மாட்டாங்க. காபத்துல்லாவுக்கு போய் அங்கே தவாப் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போவாங்க. அந்த அடிப்படையில் அவங்க ஒரு நாள் வில் அம்புகளுடன் வேட்டையிலிருந்து காபத்துல்லாவை நோக்கி வரக்கூடிய வழியில் இந்த அடிமை பெண் ஹம்சாவை சந்திக்கிறாங்க. அபு உமாராவை, காபாவில் உமது சகோதரன் மகன் முகம்மதை அபுல் ஹக்கமும், அபுல் ஹக்கம்னா அபூஜஹல், அபூஜஹலும் அவனது கூட்டாளிகளும் கிண்டல் பேசி வேதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க என்னன்னா சாகவாசமா வேட்டைக்கு போயிட்டு நிம்மதியா வந்துட்டு இருக்கீங்களே, நீங்க மட்டும் அதை நேரடியா பார்த்திருந்தா என்ன இருக்கு தெரியுமா அப்படின்னு ஹம்சா ரலியல்லாஹு தஆலா வந்து உசுப்பி விடுறாங்க. நல்லா கேட்டுங்க, அவன் ஹம்சா ரலியல்லாஹு முஸ்லீம் ஆகல, அவன் முஸ்லீம்னா இல்லை, அவன் நபிக்கு உறவு, அவ்வளவுதான். நேரடியா ஹம்சா ரலியல்லாஹு கோபம் வந்துருது. நேரடியா போறாங்க. காபாவில் அபூஜஹல் பேசிட்டு இருக்கிறான். ஹம்சா ரலியல்லாஹு தஆலா போய் தன்னுடைய அம்பால அபூஜஹலுடைய மண்டையில வேகமா குத்துறாங்க. குத்திய வேகத்துல அவங்க அபூஜஹலுடைய மண்டையிலிருந்து ரத்தம் பீறிட்டு வருகிறது. குத்திட்டு சொல்றாங்க, என் சகோதர மகனை திட்டுகிறாயா? இப்போது சொல்கிறேன் கேள், அவர் எந்த மார்க்கத்தை போதிக்கிறாரோ அந்த மார்க்கத்தை நானும் பின்பற்றுகிறேன். அவர் எதை சொல்லுகிறாரோ அதை நானும் சொல்லுகிறேன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்கிறார். கலிமாவை சொல்லிவிட்டு, உன்னை இப்ப நான் சொல்றேன், உனக்கு தைரியம் இருந்தால் அவங்க கை வச்சு பாருங்கிறாங்க. அப்படியே சுத்தி இந்த குறைஷியல் கூட்டம் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. தங்களோட தலைவர் அடிபட்டிருக்கிறார், ரத்தம் வருது, அதெல்லாம் தாண்டி ஹம்சா எப்ப முஸ்லீம் ஆனார்? ஹம்சா இது வரைக்கும் முஸ்லீம் ஆகலையே, இது என்ன இது வித்தியாசமாக இருக்கிறது அப்படின்னு தேய்க்கிறாங்க. அதை சொல்லிட்டு ஹம்சா வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்து அவருக்கும் ஆச்சரியம், முஸ்லீம் ஆகலையே, எப்படி அந்த கலிமாவை சொன்னோம், எது நம்மை சொல்ல வைத்தது, ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னு தேய்க்கிறார். மீண்டும் காபத்துல்லா நோக்கி ஓடுறார். இறைவா, எது சத்தியமோ அது எனக்கு வழிகாட்டு, நேரான வழியில் என்ன நிலைநிறுத்து, முகம்மதுடைய மார்க்கம் சத்தியம்னா அதன்பால் என்னை இஸ்திகாமத்தாக்கி வைப்பாக என்று பிரார்த்தித்து விட்டு திருப்பி தனது வீட்டை நோக்கி திரும்புறவரு வீட்டை நோக்கி திரும்புறதா நினைச்சுக்கிட்டு நேரடியாக ரசூலுல்லாஹி தாருல் இருக்கக்கூடிய வீட்டுக்கு போய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அப்ப ரசூலுல்லாவுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டது. துன்பத்தை கண்டிக்க வந்த ஒருவருக்கு அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை கொடுத்தால் இஸ்லாத்திற்கு ஒரு வலிமை கூடியது. ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சேர்ந்த பிறகு இஸ்லாம் இன்னும் வேகமாக பரவத் தொடங்கியது. அவருடைய வீரத்தையும் உறுதியும் கண்டுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசதுல்லா, ஹம்சா ரலியல்லாஹு பேர் என்ன சொன்னாங்கன்னா அசதுல்லா, அல்லாஹ்வுடைய சிங்கம். ஸோ அல்லாஹ்வுடைய சிங்கமான ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்துடைய முதல் போர், முக்கியமான போர் பத்ரு போர்ல ரொம்ப கடுமையாக போராடுறாங்க. பல குறைஷி தலைவர்கள் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவருடைய கையாலே மரணம் அடைகிறார்கள். கொல்லப்பட்ட அனைவரும் உறவினர்கள் என்றாலும் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா கடுமையான வேகத்தோடு போரிடுகிறார்கள். ஆனால் எதிரிகள் சண்டைக்கு வந்தால் கூட அவங்களுக்கு முக்கியமான ரெண்டு டார்கெட், மூணு டார்கெட். ஒன்று ரசூலுல்லாஹ், ரெண்டாவது ஹம்சா ரலியல்லாஹு தஆலா, மூணாவது உமர். இந்த மூணு பேரையும் தீர்த்து கட்டணும்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த பத்ரு போர்ல அந்த அளவுக்கு ஹம்சா ரலியல்லாஹு தஆலா வேகத்தை காட்டினாங்க. ஸோ உஹது போர்ல ஹம்சா ரலியல்லாஹு தஆலாவை வஹ்ஷிங்கிற அடிமையின் மூலமாக, நீ ஹம்சாவை கொலை பண்ணிட்டா உனக்கு விடுதலை தரேன் அப்படிங்கிற ஒப்பந்தத்தின் மூலமாக ஹம்சா ரலியல்லாஹு தஆலாவை கொலை செய்கிறார்கள். ஹம்சா ரலியல்லாஹு தஆலாவுடைய ஈரல், அவருடைய உடல் பீக்கப்பட்டு அவருடைய ஈரலை எடுத்து இந்தா என்ன பண்ணாங்க, ஆட்டம் போட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய உடல் பயங்கரமாக சேதப்படுத்தப்பட்டிருந்தது. அல்லாஹ்வுடைய சிங்கம் படுகொலை செய்யப்பட்டதை பார்த்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் தாடியை நனைக்கும் அளவுக்கு நிறைய சஹாபாக்கள் மூத்தானாங்க, நிறைய சஹாபாக்கள் இறந்திருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அழுவாம, ஏன்னா ஹம்சா ரலியல்லாஹு அவருடைய உடல் அந்த அளவுக்கு என்ன உடல் சிதைக்கப்பட்டு அவருடைய ஈரல் பிடுங்கப்பட்டு படு கோரமாக இருந்தது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சிச்சாவே, உங்களுக்கு போன்றவர்களுக்கு இந்த நிலை வந்திருக்க கூடாது, இது போன்ற ஒரு கோர காட்சியை நான் கண்டதே இல்லை என்று சொல்லிவிட்டு தன்னுடைய தோழர்களிடத்துல சொன்னாங்க, ஹம்சாவுடைய சகோதரி சஃபியா ரலியல்லாஹு தஆலா மட்டும் கவலைப்படுவார் என்பது இல்லாமல் இருந்திருந்தால் ஹம்சாவை கபூர்ல அடக்க செய்யாம கபூர்ல அடக்க செய்யாம அப்படியே விட்டிருப்பேன். ஆனா அப்படி விட்டா பின்னால இது ஒரு விதத்தா மாறிடுங்கிறதுனால நான் அப்படி விடாம அவங்களை அடக்க செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் செய்யறாங்க. என்ன சபதம்னா, இந்த அவங்க என்னுடைய ஹிஸ்ஸாவை கொலை செய்தார்களே, இதற்கு பகரமாக குறைஷிகளில் முப்பது பேரை இதே போன்று நான் பழி வாங்குவேன் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சபதம் எடுக்கிறாங்க. அப்ப ஹம்சா ரலியல்லாஹு தஆலாவுடைய மரணம் உண்மையிலே ஒரு ஷஹாதத்து. ஆனா அல்லாஹ் இங்க ஒரு முக்கியமான பாடத்தை ரசூலுல்லாஹுக்கும் கத்துறான், நமக்கு கத்துறான். எவ்வளவு நமக்கு நெருங்கிய உறவினராக இருந்தாலும் இஸ்லாத்துல வந்தா கஷ்டங்களை தாங்கிக் கொண்டுதான் வேணும். கஷ்டப்படும் போது நீதி பேணப்பட வேண்டும். ஒரு கொலைக்கு ஒரு கொலை தான் சரியே தவிர ஒரு கொலைக்காக சம்பந்தம் இல்லாத முப்பது பேரை கொலை செய்ய சபதம் எடுப்பது என்பது சரியான நிலைப்பாடு அல்ல. அது நபியாக இருந்தாலும் சரியானது அல்ல.
என்று ரசூலுல்லாஹ் போர்க்களத்திலிருந்து திரும்புவதற்கு முன்னால் அல்லாஹ் வஹியை அனுப்புறான். தன்னுடைய பாதையிலிருந்து வழி வழி பிறந்தவர்கள் யார் என்பதையும் நேர்வழியில் இருப்பவர்கள் யார் என்பதையும் உன்னுடைய ரப்பு நன்கறிவான். நீங்கள் பழி வாங்க கருதினால் உங்கள் மீது எந்த அளவுக்கு அக்கிரமம் புரியப்பட்டதோ அதே அளவுக்கு பழி வாங்குங்கள். நீங்கள் பொறுமையாக இருந்தால் பொறுமையை கடைபிடிப்பவர்களுக்கு இதுவே சரியானதாகும் என்று ரசூலுல்லாவை அல்லாஹ் தஆலா கண்டித்து வசனத்தை இறக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வுடைய வசனத்திற்கு ஏற்றவாறு என்ன பண்றாங்க, தன்னை திருத்திக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த ஹம்சாவுடைய மரணம் என்பது ரசூலுல்லாவை பாதித்துக் கொண்டிருந்தது. ஒரு முறை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், தாயிஃப்ல உங்களுக்கு மக்கள் அவ்வளோ கஷ்டம் கொடுத்தாங்களா? அந்த தாயிஃப்ல நடந்த நிகழ்வை விட வேறு கொடுமையான நிகழ்வு உங்களுக்கு இருந்திருக்கிறதா என்று கேட்டபோது, ஆம், தாயிஃபை விட கொடுமையான நிகழ்வு தான் எனது சிறிய தந்தை ஹம்சா அவர்களுடைய படுகொலை என்று கூறிவிட்டு அப்போதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள் என்பதை இந்த சம்பவத்திலிருந்து பார்க்கிறோம். இதுல நமக்கு என்ன ஒரு படிப்பினைனா, நாம் வந்து இஸ்லாத்திற்காக போராடக்கூடிய ஒருவர், சமூகத்திற்காக போராடக்கூடிய ஒருவர், மார்க்கத்திற்காக போராடக்கூடிய ஒருவருக்கு துன்பம் ஏற்படும் போது, கஷ்டம் ஏற்படும் போது, அது என்ன ரீதியான கஷ்டமா இருக்கலாம், அதுக்காக மனம் கலங்க வேண்டும். அதற்காக இறைவனிடத்தில் என்ன பண்ணணும், பிரார்த்திக்க வேண்டும். அதுதான் ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க, இவ்வாறு செய்தார்கள். ரெண்டாவது, இஸ்லாத்துல வந்துட்டீங்கன்னா எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு சோதனைகள் வரும். சோதனைகள் வராமல் இஸ்லாத்தை நீங்கள் வெற்றி பெற முடியாது என்பதையும் அல்லாஹ் தஆலா இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். இறுதியாக யாராக இருந்தாலும் பழி வாங்குவதற்கு இஸ்லாத்து அனுமதி இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு பழி வாங்கப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு தான் பழி வாங்கணுமே தவிர அநீதியான ஒரு விஷயத்தை நீங்க கையில் எடுக்கக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் சொல்வதன் மூலமாக அல்லாஹ் தஆலா முஸ்லீம்களுக்கு பாடம் படிக்கிறான். இப்படியாக ரசூலுல்லாஹுடைய இந்த கண்ணீரின் மூலம் கூட முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய படிப்பினைகளை அல்லாஹ் தஆலா தருகின்றான். எனவே எந்த படிப்பினைகளை அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சொல்லுகிறானோ அதை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து நம்முடைய கண்ணீர்கள் இறைவனுடைய ஓப்பை பெறக்கூடிய கண்ணீர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக என்று பிரார்த்தித்தவனாக, பிரார்த்திக்க தூண்டியவனாக என்னை உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.